பாராட்டுக்கள் அனைத்தும் பிரபஞ்சத்துக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். HSV வந்தால் மொத்தமாக போச்சு அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கள் உலகம் ஃபுல்லாக வேக வேகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. ஆனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்க, நம்மளால் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண முடியும். அதுக்கான விஷயத்தையும் பார்த்துக்கலாம். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். பொதுவாக HSV எப்படி வரும் அப்படின்றது நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஒரு 400 வீடியோ போட்டிருப்போம் HSV சம்மந்தமாக, பார்த்துக்குங்க. HSV அப்படின்னா என்னென்னாக்கா, மனுஷனோட நோய் எதிர்ப்பு சக்தியை கம்மி பண்ணக்கூடிய ஒரு விதமான வைரஸு. அது வந்துச்சுனாக்கா உடலில் இருக்கக்கூடிய சாஃப்ட் டிஷ்யூன்னு சொல்லக்கூடிய வெளிப்புறமாக தெரியக்கூடிய அந்த உடல் உறுப்புக்கள், அதாவது சிறுநீர் பகுதிகள், வாய், உதடு போன்ற பகுதிகள், உள்ளுக்குள்ளே பார்த்திங்கனாக்கா நுரையீரல், மூளை மற்றும் குடல், இந்த மாதிரியான பகுதிகளில் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும். ஏன்னா அதுக்கு சாஃப்ட் டிஷ்யூ, மென்மையான சதை பகுதி அதுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மென்மையான சதை பகுதியை சாப்பிட்டுட்டு அது ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சுனாக்கா இதயம், ரத்தம் சார்ந்த அனைத்து பகுதிகளும், கல்லீரல், மண்ணீரல் மற்றும் பார்த்திங்கன்னா எலும்பு, சதை, எங்கெங்கெல்லாம் சதை இருக்குதோ அங்கெல்லாம் அது சார்ந்த பல நோய்கள் உண்டு பண்ணும். உடம்பு உஷ்ணமாக இருக்கும், அரிப்பாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும். மனசளவில் பார்த்திங்கனாக்கா நிறைய தாழ்வு மனப்பான்மையை உற்பத்தி பண்ணக்கூடிய பிரச்சனையாக இது விளங்குது. ஆனால் நம்மக்கிட்ட பிரபஞ்சம் கொடுத்த ஒரு மிக சிறந்த ஒரு மருத்துவ முறையாக இதை நான் நினைக்கிறேன். இதுக்கு உலகத்திலேயே மருந்து இல்லை, இதுக்கு சரியான தீர்வு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் அறிவியல் பூர்வமாக நீங்கள் முழுசாக குணம் ஆயிட்டீங்க, குணப்படுத்த முடியும் அப்படின்றதுக்கான எவிடன்ஸோடு நம்ம நிறைய வீடியோவை போஸ்ட் பண்ணியிருப்போம். உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, உங்களோட ரிப்போர்ட்டை எனக்கு அனுப்பிட்டீங்கனாக்கா உங்களை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய அந்த பொக்கிஷம் உங்கள் வீடு தேடி வரும்.
அதனால் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களையும் முழுசாக குணப்படுத்தலாம். நம்பிக்கை மட்டும்தான் வேணும். நம்பிக்கையாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, ஆனந்தமான வாழ்க்கையை வாழுங்க. நன்றி.